மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, 5 கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், Ponmanachemmal என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
விழா தலைவர் பாரதி ராஜா அவர்களே, விழா நாயகர் அருமை அண்ணன், எங்கள் உங்கள் எல்லாருடைய அன்பிற்கும் பெருமதிப்புக்கும் உரியவரான புரட்சி தலைவர் தமிழக முதல்வர் டாக்டர் எம்.ஜி.ஆர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஏற்படுத்திய கலைஞர் பெருமக்களே, மேடையில் வீற்றிருப்பவர்களே, என் முன்னால் அலைபோல் வீற்றிருக்கும் தாய்மார்களே, பெரியோர்களே, அமைச்சர்களே, பத்திரிகையாளர்களே, அனைவருக்கும் முதற்கண்ணை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் பல தடவை உபதேசம் பண்ணியிருக்காரு, சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. உடம்பு பார்த்துக்கோ, ஆரோக்கியமா இரு, நல்லா இருக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லுவார். எல்லாத்தையும் நான் கேட்டிருக்கேன். அவர் என்னென்ன பண்ணுவாருங்கிறதெல்லாம் கேட்டுட்டு அது மாதிரிலாம் பண்ணி பார்த்து நல்ல நெய்யில போட்டு எடுத்த மாதிரி அவர் மாதிரியே ஆகணும்னு ரொம்ப முயற்சி பண்ணி பார்த்தேன். அந்த செக்க செவேன்னு வந்துடணும்னு பார்த்தேன். அதெல்லாம் பண்ணி பார்த்தேன். அதை வராம போக அந்த ஏக்கத்திலே கருத்துட்டேன். அதனால சில பேராலதான் சில வேலைகளை செய்ய முடியும் அப்படின்னு சத்தியமா தெரிஞ்சு போச்சு.
அதுக்கு ஜாஸ்தியா பேசணும்னு சொன்னா முதலமைச்சரை பத்தி என்ன பேசுறது அப்படின்னு சொன்னா ஏதாவது பண்ணாங்கன்னா பொறாம பண்ணலாம், அவரை பார்த்து அவ்வளவுதான் பண்ணலாம். ஏன்னா இந்த இடத்துக்கு யாரா வர்றதுனாக்க இல்லை, அவரே தான் திருப்பி திருப்பி வரணும், வேற ஒன்றும் வழியே கிடையாது. இப்படிப்பட்ட ஒருவர் நம் கலை குடும்பத்திலிருந்து இவ்வளவு அழகா பிரகாசிக்கிறாருன்னு சொன்னா அதுக்கெல்லாம் நாங்கெல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கிறோம். ஏன்னா நிறைய படங்கள்ல சத்துணவு இப்ப பொதுமக்களுக்கு தானே போட்டுட்டு இருக்காரு, நடிக்கும் போது எங்களுக்கெல்லாம் நிறைய போட்டிருக்காரு. இதில் ரொம்ப பேர் சொல்றதுக்கு கூச்சப்படுவாங்க, நான் ரொம்ப வாய் விட்டு சொல்றேன். மற்றவங்களோட நடிக்கும்போது யாராவது படத்துல வந்து பணம் தரலன்னு சொன்னாக்கா அண்ணங்கிட்ட போய் சொன்னோம்னா அடுத்த நிமிஷம் வந்து சேர்ந்துடும் பணம். அப்படி வந்து ஊட்டி வளர்க்கிறவர். சுருக்கமா சொல்லணும்னு சொன்னா அன்பில் முதல்வர், அமைச்சரின் முதல்வர், சிரிப்பின் முதல்வர், சிறப்பின் முதல்வர், கிள்ளி கொடுப்பதில்லை கிள்ளினால் தான் கொடுப்பது என்பதுமில்லை, அள்ளி கொடுக்கும் வள்ளலின் முதல்வர், சுட்ட போதும் குண்டு பட்ட போதும் எவன் தொட்ட போதும் விதி விட்ட போதும் சாயாத முதல்வர், சத்யா முதல்வர், பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு நீரோடு வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம். நாயகர் அருமை அண்ணன், எங்கள் உங்கள் எல்லாருடைய அன்பிற்கும் பெருமதிப்புக்கும் உரியவரான புரட்சி தலைவர் தமிழக முதல்வர் டாக்டர் எம்.ஜி.ஆர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஏற்படுத்திய கலைஞர் பெருமக்களே, மேடையில் வீற்றிருப்பவர்களே, என் முன்னால் அலைவோடு வீற்றிருக்கும் தாய்மார்களே, பெரியோர்களே, அமைச்சர்களே, பத்திரிகையாளர்களே, அனைவருக்கும் முதற்கண்ணை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் பல தடவை உபதேசம் பண்ணியிருக்காரு, சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. உடம்பு பார்த்துக்கோ, ஆரோக்கியமா இரு, நல்லா இருக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லுவார். எல்லாத்தையும் நான் கேட்டிருக்கேன். அவர் என்னென்ன பண்ணுவாருங்கிறதெல்லாம் கேட்டுட்டு அது மாதிரிலாம் பண்ணி பார்த்து நல்ல நெய்யில போட்டு எடுத்த மாதிரி அவர் மாதிரியே ஆகணும்னு ரொம்ப முயற்சி பண்ணி பார்த்தேன். அந்த செக்க செவேன்னு வந்துடணும்னு பார்த்தேன். அதெல்லாம் பண்ணி பார்த்தேன். அதை வராம போக அந்த ஏக்கத்திலே கருத்துட்டேன். அதனால சில பேரால தான் சில காரியங்கள் செய்ய முடியும் அப்படின்னு சத்தியமா தெரிஞ்சு போச்சு.
அதுக்கு ஜாஸ்தியா பேசணும்னு சொன்னா முதலமைச்சரை பத்தி என்ன பேசுறது அப்படின்னு சொன்னா ஏதாவது பண்ணாங்கன்னா பொறாம பண்ணலாம், அவரை பார்த்து அவ்வளவுதான் பண்ணலாம். ஏன்னா இந்த இடத்துக்கு யாரா வர்றதுனால இல்லை, அவரே தான் திருப்பி திருப்பி வரணும், வேற ஒன்றும் வழியே கிடையாது. இப்படிப்பட்ட ஒருவர் நம் கலை குடும்பத்திலிருந்து இவ்வளவு அழகா பிரகாசிக்கிறாருன்னு சொன்னா அதுக்கெல்லாம் நாங்கெல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கோம். ஏன்னா நிறைய படங்கள்ல சத்துணவு இப்ப பொதுமக்களுக்கு தானே போட்டுட்டு இருக்காரு, நடிக்கும் போது எங்களுக்கெல்லாம் நிறைய போட்டிருக்காரு. இதில் ரொம்ப பேர் சொல்றதுக்கு கூச்சப்படுவாங்க, நான் ரொம்ப வாய் விட்டு சொல்றேன். மற்றவங்களோட நடிக்கும்போது யாராவது படத்துல வந்து பணம் தரலன்னு சொன்னாக்கா அண்ணங்கிட்ட போய் சொன்னோம்னா அடுத்த நிமிஷம் வந்து சேர்ந்துடும் பணம். அப்படி வந்து ஊட்டி வளர்க்கிறவர். சுருக்கமா சொல்லணும்னு சொன்னா அன்பில் முதல்வர், அமைச்சரின் முதல்வர், சிரிப்பின் முதல்வர், சிறப்பின் முதல்வர், கிள்ளி கொடுப்பதில்லை, கிள்ளினால் தான் கொடுப்பது என்பதுமில்லை, அள்ளி கொடுக்கும் வள்ளலின் முதல்வர், சுட்ட போதும் குண்டு பட்ட போதும் யமன் தொட்ட போதும் விதி விட்ட போதும் சாயாத முதல்வர், சத்யா முதல்வர், பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு நீடூழி வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.